என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை நீ நிச்சயமாக சற்று கவனமாக கேட்க வேண்டிய ஒரு விஷயம். இது மிகவும் உணர்வு பூர்வமான ஒரு விஷயம் என் பிள்ளையே. ஏனென்றால் ஒருவர் நாளை முதல் மூன்று மாதங்கள், அதாவது தொண்ணூறு நாட்கள் சுயநினைவு இல்லாமல் கோமாவிற்கு செல்லப் போகிறார் என்ற ஒரு செய்தியை அல்லவா உன் கருப்பன் நான் கொண்டு வந்திருக்கிறேன். என் குழந்தையே, அது யார் என்றும் உனக்கு நான் வெளிச்சம் போட்டு காட்ட வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இது போன்ற ஒரு செய்தி நீ எதிர்பார்த்திருக்க மாட்டாய். உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்தால் அது சந்தோஷம். உன்னை சுற்றி இருக்கின்ற தீயவர்களை நான் அழித்தால் அது உனக்கு சந்தோஷம். ஆனால் அதே நேரம் யாருடைய வாழ்க்கையிலும் ஒரு கெடுதலை நான் நடத்தி அவர்கள் இன்னமும் மீண்டும் மீண்டும் உன்னை தொடர்ந்து துன்பங்களை கொடுக்க வருகிறார்கள் என்ற ஒரு செய்தி வந்தால் என் பிள்ளைக்கு அது கவலைதானே. ஆனால் இந்த செய்தி என்னவாகும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் ஏன் இந்த நிலைமைக்கு செல்லப் போகிறார்கள்? அப்படி இவர்களுக்கு என்னதான் நடந்து கொண்டிருக்கின்றது? இவர்கள் யார்? இவர்களுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? இந்த செய்தி ஏன் இப்பொழுது உனக்கு கிடைக்கிறது என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான நேரம் இது. என்னாலும் உன்னை தொடர்கின்ற இந்த கருப்பன் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு சரியாகவே நான் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எல்லா நிலையிலும் உனக்கு சரியாகவே நான் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றேன். எந்த நேரத்திலும் என் பிள்ளை நீ எதையுமே தவிர்த்து விட வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கும் என்று என் பிள்ளையினுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றுமே கேள்வி கேட்கும் நேரம் என் பிள்ளை எதற்குமே நீ பதற்றமடையாதே. எந்த ஒரு காரியத்திற்காகவும் என் பிள்ளை மனம் குழப்பமடையாதே. உனக்காக நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் காலம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? கருப்பன் ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ளத்தான் போகிறாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக உனக்கு புரிய வைக்க வேண்டிய நேரம்.
கலங்காத நிமிடம் உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே சரியாக நானே எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் அப்பன் கருப்பன் உனக்காக என்னவெல்லாம் சொல்ல நினைக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. கருப்பன் எதையெல்லாம் யோசித்து கொண்டிருக்கின்றேனோ அதையெல்லாம் நான் மீண்டும் மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்த வேண்டிய ஆசைப்படுகின்றேன். மீண்டும் மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்க எண்ணுகின்றேன். எல்லாமும் உனக்கு சரியானதாக மாறட்டும். எல்லா நிலையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நிலையானதாக கிடைக்கட்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் எதையுமே நீ புரிந்து கொள்ளும் பொழுது கருப்பன் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ முறை கருப்பன் உன் முன்னால் வந்து நின்றிருக்கின்றேன். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு தீமைகளையும் உனக்கு நான் என்னவென்று எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்தையும் சற்று கவனமாகத்தான் நீ கவனிக்க வேண்டும். எதுவென்றாலும் சரி, என்னவென்றாலும் சரி, உன்னை தொடரும் இந்த கருப்பனின் அன்பு ஒருபோதும் உன்னை விட்டு விடாது. ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை நான் உனக்கு எடுத்துச் சொல்லிய பல விஷயங்கள் இந்த தீய மனிதர்களை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விரட்டி இருக்கின்றது. எத்தனையோ முறை உன் முன்னால் நான் பேசிய விஷயங்கள் எல்லாமும் இந்த தேவையற்ற மனிதர்களை உன் சிந்தனையிலிருந்து தூக்கி எறிந்திருக்கிறது. இப்படி ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நான் உனக்கு வேண்டாதவர்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடித்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இனி இந்த கருப்பனால் உனக்கு என்ன நடத்தி கொடுக்கப்பட முடியும் என்று நீ யோசித்தாயானால் அதைத்தான் கருப்பன் இன்று செய்ய வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, தெளிவில்லாத எண்ணங்களும் தீய சிந்தனைகளும் கொண்ட மனிதர்கள் எத்தனையோ பேர் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் ஒரு முடிவு காலம் வந்து விடாதா என்று நீ நினைத்ததை விட இவர்கள் திருந்திவிட மாட்டார்களா, இவர்கள் நம் மீது கொண்ட கோபத்தை தவிர்த்து விட மாட்டார்களா, நாம் என்ன தவறு செய்தோம் என்பதற்காக இவர்கள் நம் மீது வருத்தம் கொள்கிறார்கள் என்பது போன்ற ஒரு எண்ணம் தான் உனக்குள் வந்திருக்கிறது. இதை நான் அறிவேன். யாரையுமே தண்டிக்கும் எண்ணமில்லை என் பிள்ளைக்கு. அதைவிட அவர்களை மன்னித்து திருத்தி நம் வழிக்கு கொண்டு வந்து விடலாம் என்ற எண்ணம் உனக்குள் இருந்ததுதான் உண்மை. ஆனால் அதற்கெல்லாம் சரிப்பட்டு வருபவர்கள் அல்ல இவர்கள். இவர்களுக்கெல்லாம் சரியான பாடத்தை நாம் கொடுத்துதான் தீர வேண்டும். அதனால்தான் உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்த ஒருவர்தான் தன்னுடைய சுயநினைவை இழந்து போக வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார். என் பிள்ளையே, யாரென்று உனக்கு கருப்பன் அடையாளப்படுத்துகிறேன், சற்று கவனமாக கேள். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த நபர் எல்லா நிலையிலுமே உனக்கு உறுதுணையாக இருப்பது போலத்தான் நடந்து கொள்வார். ஆனால் எப்பொழுது நீ ஒரு கட்டத்திற்கு மேல் இந்த வாழ்க்கையில் நல்ல நிலையை நோக்கி பயணிக்க தொடங்கினாயோ, எப்பொழுது உன்னுடைய பாதை உனக்கு சரியானதாக மாறியதோ, அப்பொழுதிலிருந்தே இவர்களினுடைய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் சற்று வித்தியாசமாகவே இருக்கின்றது. அப்பொழுதிலிருந்தே இவர்களினுடைய நடவடிக்கைகள் கொஞ்சம் மாறி இருக்கின்றது. உன்னிடத்தில் இவர்கள் சொல்ல வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே ஏதாவது ஒரு நிலையில் உனக்கு மன வருத்தத்தை தான் கொடுக்கிறது. இவர்கள் இப்படி பேசுவார்களா? இவர்கள் இதுபோன்று நடந்து கொள்வார்களா? நாம் இவர்களை எப்பொழுதுமே நமக்கு நல்லதை நினைப்பவர்கள் என்று தானே நினைத்தோம். ஆனால் இவர்கள் நடந்து கொள்கின்ற விதத்தை எல்லாம் பார்த்தால் நமக்கு மிகுந்த மன கஷ்டத்தை கொடுக்கிறதே என்று சொல்லி என் பிள்ளை மிகுந்த மனவேதனையில் நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாய். கருப்பன் உனக்காக எல்லாவற்றையுமே எடுத்துச் சொல்ல நினைக்கும் வேளை எந்த நிலையிலும் நீ எதையுமே உணர்ந்துவிட முடியாதபடிக்கு அத்தனையையும் சேர்த்து வைத்த ஒரு மகிழ்ச்சியை இந்த வாழ்க்கையில் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள துணிந்து நிற்க வேண்டும். என்னாலும் உனக்காக நான் வருவதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கருப்பனினுடைய அன்பு உனக்கு என்னவெல்லாம் செய்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டிருந்தாயானால் இவர்களை நான் அடையாளப்படுத்துவதற்கான காரணத்தையும் நீ தெரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே நாம் ஒருவரை முழுமனதோடு நம்பும் பொழுது அவர்களிடத்திலிருந்து நமக்கு ஏமாற்றங்கள் மட்டுமே கிடைக்கும் பொழுது அதை நம்மால் ஒருபொழுதும் முடிவாக ஏற்றுக்கொள்ள முடியாது. வருத்தங்கள் மட்டுமே எஞ்சி நிற்கக்கூடிய ஒரு உறவாக அவர்கள் மாறும் பொழுது இந்த உறவோடு நாம் எதற்காக பழகினோம், இவர்களோடு நாம் எதற்காக தொடர்கிறோம் என்ற ஒரு எண்ணம் வரும். ஆனால் நம்மால் அவர்களை விட்டு விலக முடியாது. ஏனென்றால் அவர்களைப் போல நாமும் கெடுதல் செய்ய நினைப்பவர்கள் அல்ல. நாம் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். நாம் எல்லோரும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். அப்படி இருக்கும் பொழுது யாருடைய வாழ்க்கையிலும் எந்த கெடுதலையும் நாம் எண்ணுவதில்லை அல்லவா? யாருடைய வாழ்க்கையிலும் எந்த கஷ்டங்களையும் நாம் கொடுப்பவர்கள் இல்லை அல்லவா? அதனால் இந்த நேரம், இந்த சூழ்நிலை இது என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை உணர்ந்து அதிலிருந்து அவர்களையும் மீட்டெடுக்கத்தான் என் பிள்ளை நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் சில நேரங்கள் சில மனிதர்கள் எவ்வளவுதான் தனக்கு இந்த வாழ்க்கை வாய்ப்பு கொடுத்தாலும், எவ்வளவுதான் இந்த வாழ்க்கை அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து நல்ல நிலைக்கு அழைத்திட்டாலும் அவர்கள் அந்த நிலையை கடந்து ஒருபோதும் வரமாட்டார்கள். அவர்கள் அந்த சிக்கலுக்குள்ளேயே தான் சிக்கி இருக்க நினைப்பார்கள். இது போன்ற எண்ணம் கொண்ட இந்த மனிதர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது நீ இவர்களுக்கு எவ்வளவுதான் மன்னிப்பை கொடுத்தாலும் மீண்டும் இவர்களை ஏற்றுக்கொண்டாலும் அவர்களின் உண்மையான குணம் ஒருபோதும் மாறிவிடாது. அவர்களினுடைய உண்மையான எண்ணங்கள் ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் மாற்றங்களை கண்டுவிடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நாளிலுமே நாம் விரும்பியது போல இந்த வாழ்க்கை எல்லாவற்றையுமே நமக்கு சொல்லித்தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக அத்தனையிலும் இருந்து என் பிள்ளைக்கு சரியான புரிதல் கிடைக்கும். சரியான மகிழ்ச்சியும் நிச்சயமாக என் பிள்ளைக்கு கிடைக்கும். எந்த நேரத்திலும் என் குழந்தை இழந்ததையெல்லாம் நீ மீட்டெடுத்து விடுவாய். இவர்களை நம்பி இவர்கள் பின்னால் நீ செல்ல செல்ல காலம் முழுமைக்கும் அவமானத்தை தான் நீ தாங்கி நிற்பாயே தவிர ஒருபோதும் உனக்கு நல்லது நடந்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை எல்லாம் இவர்கள் பொய்யாக்கி விடுவார்கள். உன்னுடைய சிந்தனைகளை எல்லாம் இவர்கள் அவமானப்படுத்தி விடுவார்கள். நீ நினைத்தது போல் இல்லை. உன் வாழ்க்கையை இவர்கள் மிகவும் மோசமான ஒரு நிலைக்கு தள்ளிச் சென்று விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இப்படி ஒரு நிலை உன்னுடைய வாழ்க்கையில் வர வேண்டாம் என்று நாம் எண்ணிக்கொண்டிருப்பது உண்மை என்றால் இவர்களுக்கு தெய்வம் மட்டுமே தண்டனையை கொடுப்பது சரியாக இருக்கும். அதனால்தான் இப்பொழுது இவர்களுக்கு இது போன்ற ஒரு தண்டனையை கொடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். இவ்வளவு நாளும் இவர்கள் தங்களினுடைய மனதிற்குள் தூக்கி சுமந்த இந்த தீய எண்ணங்களை குறைந்தது ஒரு மூன்று மா மாதமாவது இவர்களை நான் என்னுடைய பிடிக்குள் வைத்து கொண்டிருந்தால் மட்டுமே இவர்களை திருத்தி நல்வழிக்கு கொண்டு வர முடியும். ஒட்டு மொத்தமாக யாரையும் அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் இந்த கருப்பனுக்கும் கிடையாது. கருப்பனின் எண்ணங்களும் தன் பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில் அவர்கள் விரும்பியதை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும், தவறான பாதையில் செல்கின்ற குழந்தைகளை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதில் தான் இருக்கிறது. அதனால் சட்டென்று ஒருவருக்கு தண்டனையை கொடுப்பதை விட அவர்களை நான் என் கட்டுக்குள் வைத்து மீண்டும் அவர்களை திருத்தி நல்வழிப்படுத்தி மற்றவர்களுக்கு நல்லதை செய்யவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை, ஒருபோதும் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய நினைக்காமல் இவர்களை வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு நான் வந்திருக்கின்றேன்.
இத்தனை நாளும் இவர்களுக்குள் இருந்த தீய எண்ணங்கள் ஏராளம். சட்டென்று ஒரு நொடியில் இதனை முடிவுக்கு கொண்டு வந்துவிட முடியாது. சட்டென்று ஒரு நொடியில் இவர்களை திருத்தி நல்வழிப்படுத்திவிட முடியாது. அதனால் இந்த கருப்பன் நான் நினைத்தது போல எல்லா விஷயங்களையுமே இப்பொழுது என்னவென்று உறுதிப்படுத்த நான் வந்திருக்கின்றேன். சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று நான் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இந்த கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த நேரத்தை நீ சரியாக முதலில் புரிந்து கொள். யாருக்கு என்றாலுமே இதுதான் கதி என்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது மற்றவர்களின் வாழ்க்கையில் கெடுதல்களையும் மற்றவர்களின் வாழ்க்கையில் தேவையற்ற செயல்களையும் நாம் அதிகமாக செய்ய நினைக்கிறோமோ அப்பொழுதே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் நமக்கு தவறாக நடக்கப் போகிறது. நாம் எவ்வளவு பெரிய விஷயங்களை செய்திருந்தாலும் தெய்வம் இதனை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு வேண்டிய எல்லா உண்மைகளையும் சரியாக நீ மிக குறுகிய காலத்திலேயே புரிந்து கொள்வாய். என்ன நடக்கிறது என்றும் ஏது நடக்கிறது என்றும் என் பிள்ளை நிச்சயமாக நீ தெரிந்து புரிந்து கொள்வாய். உனக்காக எந்த நிலையிலும் வருகின்ற உன் அப்பன் கருப்பன் இது போன்ற ஒரு விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் செய்ய நினைக்கும் பொழுது இந்த தவறுகளை செய்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இது ஒரு பாடமாக மாறும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அவர்களுக்கு வாழ்க்கையில் இது ஒரு மிகப்பெரிய புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்ன வேண்டும் என்பதும் ஏது வேண்டும் என்பதும் உனக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்களை பொறுத்ததல்லவா? நீ என்னவாக மாற வேண்டும் என்று நினைக்கிறாயோ, எதுவாக இந்த வாழ்க்கையில் உனக்கான மாறுதல்களை காண வேண்டும் என்று நினைக்கிறாயோ, அதுவாக இந்த வாழ்க்கையில் எல்லாமும் மாறுவதை நீ நிச்சயமாக கண்கூடாக கண்டு கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலையில் உன் கருப்பன் இது போன்ற ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று எண்ணியதற்கும் ஒரு காரணம் உண்டு. கருப்பன் நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த பல விஷயங்கள் இந்த தீய மனிதர்களினுடைய எண்ணங்களாலும் சிந்தனைகளாலும் உனக்கு மேலும் மேலும் பல காயங்களை கொடுத்ததல்லவா? மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை கொடுத்ததல்லவா? எல்லா நிலையிலும் உனக்கு வேண்டியதை எல்லாம் கொடுத்த இந்த வாழ்க்கை சர்வ நிச்சயமாக இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான எல்லாவற்றையுமே சரிபடுத்த வந்திருக்கிறது. என் பிள்ளையை, தீமையான எண்ணங்களும் தீமையான சிந்தனைகளும் ஒரு பொழுதும் இங்கு ஒருவரை வாழ விடாது. ஒரு பொழுதும் ஒருவரையும் இங்கு இருக்க வைக்காது. இந்த எண்ணத்தை மட்டுமே தன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் கொண்டிருக்கும் பொழுது இவர்களை கருப்பன் அவ்வளவு சுலபமாக வெல்லாம் விட்டுவிட முடியுமா? இவர்களை அவ்வளவு சுலபமாக வெல்லாம் கருப்பன் மன்னிக்க முடியுமா? செய்த பாவத்திற்கான தண்டனை நிச்சயம் உண்டு. அந்த தண்டனைகளை இவர்கள் பெற்றுக்கொண்டால் மட்டுமே இனிமேல் இது போன்ற ஒரு தவறை செய்ய இவர்கள் துணிய மாட்டார்கள். என் குழந்தையே, சரி, இவர்களை ஏன் சுயநினைவு இழக்கச் செய்ய வேண்டும் இந்த கருப்பன் என்று யோசிக்கிறாயா? என் குழந்தையே, கருப்பன் செய்யக்கூடிய செயல் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் முதலில் தன் மனதில் இருக்கின்ற கெட்ட எண்ணத்தை விட்டொழிக்க வேண்டும். இவர்கள் செய்த காரியங்கள் அவ்வளவு சிறியது எல்லாம் அல்ல. உன் வீட்டில் ஒரு உயிர் போனால் கூட பரவாயில்லை, அதை கண்டு ரசிக்கலாம் என்ற எண்ணம் கூட இவர்களுக்குள் இருந்தது என்பதுதான் உண்மை. இந்த எண்ணம் கொண்டவரை நாம் விட்டு வைக்கலாமா? முதலில் இவர்களை நான் என் கட்டுக்குள் மூன்று மாதம் வைக்கப் போகின்றேன். இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களிடத்தில் உனக்கு மாற்றங்கள் தெரியும். அதாவது உனக்கு தீமைகளை மட்டுமே செய்ய நினைத்தவர்கள் இனிமேல் அப்படியே அதற்கு எதிர்மாறாக உனக்கு நன்மைகளை செய்ய நினைப்பார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா கஷ்டங்களிலும் உனக்கு உடன் வருவார்கள். உனக்கு எந்த கெடுதலையும் இவர்கள் செய்ய மாட்டார்கள். அது மட்டுமல்ல, உன்னுடைய எந்த ஒரு விஷயத்திலும் தலையிட இவர்கள் யோசிப்பார்கள். உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் என்னவென்று இவர்கள் கவனிப்பதை நிறுத்துவார்கள். அவர்களின் வேலைகள் என்னவோ அதை மட்டுமே செய்ய அவர்கள் நினைப்பார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயங்களிலும் இவர்களினுடைய கவனங்கள் என்னவென்று தெளிவாகும் நேரம் அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கை அவர்களுக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும். இவர்களினுடைய இப்பொழுது இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் கருப்பன் எடுத்துக் கொள்கிறேன். அவர்களுக்குள் நல்ல எண்ணங்களை நான் கொடுக்கின்றேன். இன்னும் ஒரு மூன்று மாத காலம் இவர்கள் இப்படியே நல்லதை மட்டுமே செய்ய தொடங்கி இருப்பார்களே ஆனால் நல்லதை மட்டுமே செய்வதற்கு பழகிக் கொள்வார்கள். அதன் பிறகு என்ன நடந்தாலும் இவர்கள் யாருக்கும் எந்த தீங்கையும் செய்ய துணிய மாட்டார்கள். யாருடைய வாழ்க்கையிலும் எந்த கஷ்டத்தையும் இவர்கள் கொடுக்க நினைக்க மாட்டார்கள். மாறாக தன்னை அறியாமலேயே நல்லதை செய்ய நினைப்பார்கள். என் பிள்ளையே, ஒருவேளை நீ மற்றவர்களுக்கு கெடுதல் செய்து கொண்டிருக்க இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக இந்த நொடி புரிந்து கொள், இந்த தண்டனை உனக்காக கூட இருக்கலாம் என்று. என் பிள்ளையே, தன்னை அறியாமலேயே சில தவறுகளை நாம் செய்து விடுவோம். ஆனால் அதை அப்படியே நாம் நிறுத்தி வைக்காமல் அதை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நாம் சரியாக செய்துவிட நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை எல்லா நிலையிலும் சரியான மாற்றத்தை ஒருவருக்கு கொடுக்கும். அந்த மாற்றம் கொண்டு இந்த வாழ்க்கையில் யார் சாதித்துவிட எண்ணுகிறார்களோ அவர்கள் இந்த வாழ்க்கையை அவர்கள் வசமாக மாற்றி விடுவார்கள் என்பதுதான் உண்மை. இனி என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் நீ இருந்து உன் வாழ்க்கையில் உணரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் சரியாக புரிந்து கொள். என்னாலும் கருப்பன் உன்னை சுற்றித்தான் இருக்கின்றேன். என்னாலும் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால் உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களிலும் கருப்பன் உன் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையையும் நீ எனக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அத்தனைக்குமான தண்டனைகள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறும். தாம் செய்கின்ற தவறுகளை என்னவென்றே உணராமல் இருந்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை அதற்கான பாடத்தை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை மறந்துவிடக் கூடாது. கருப்பனின் அன்பு உன்னை வாழ வைக்கட்டும். கருப்பனின் அன்பு தீமைகளை அழிக்கட்டும். இது உன் வாழ்க்கையில் நம்பிக்கையை கொடுக்கட்டும். இது போன்ற எண்ணம் கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் நீயாக இருந்தாலும் உனக்கும் இதுதான் தண்டனை என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.